எடுத்துட்டு நல்லா வரேன்.
அதானே ஓடி வந்து ஓடி வந்து. சரிப்பா. நான் வரேன் மாதிரி. அப்படி போடு போடு. வீடியோ எடுக்கிறாருப்பா. உங்களை அப்புறம் உங்க பிடிக்கிறதுக்கு நான் ஏதாச்சும் பண்ணி உழப்புச்சுன்னா உங்கள்ட்ட பிடிப்பாரு. ஆமா ஆமா. ஆ மேடா இல்லையா? மேடை குறைக்க நான் வந்துக்கிறேன். நம்பிக்கை இருக்கு இது மாதிரி. அதுதான் குறைச்சிட்ட மாதிரி சமமாக்கிட்டுனா நான் அடுத்தால ஒழுங்கா செய்யலாம். மேடை குறைச்சா ஒழுங்கா செய்யலாம். எப்ப இருக்கு ஒரு மூணு பெரிய மேடிக்கிறதா மேட்டை குறைக்கிறது நல்லா.
சும்மா லேசாக அரைக்கணும் விடப்போ போதும். இதெல்லாம் வந்து வா, தண்ணி வடியாது. இல்லை, இந்த வரப்பு வடியாது, நல்லா தரும்.
அவருக்கு மோசமானவன்.
அது ஓ
வீடியோ எடுத்துக்கிட்டே எப்படி எடுத்துக்கிட்டே எல்லாத்தையும் வீடியோ எடுத்தா ஒன்று நெட் இருப்பேன், நெட் இருக்கணும். எங்களுக்கு
எங்களுக்கு
இந்த வேஸ்ட் அதை பார்க்கணும்.
அப்படி இந்த வளர்ச்சி பார்க்க.
போனே இங்க ஒன்று சொன்ன பார்க்காம போ.
அவர் தான் ஒரு மாயாண்டி மையம் யாரோ முந்தானத்து 2 நாளாக பேச விட்டு போட்டுக்காரு.
அவன் 100 ரூபா காசு
யாரோ ஒரு ஆள் டிஎம்கேன்னு சொல்லி.
அதான் சாக்கு பரப்போட கட்சியை பற்றி போடாத.
அப்படி போடக்கூடாது. சும்மா சொல்லி போகணும். விவசாயம்னா கஷ்டப்படுறேன் பேசக்கூடாது. விவசாயம்னா விவசாயத்தை சொல்லி போடணும். யாரையும் சார்ந்து பேசக்கூடாது. நம்ம வந்து விவசாயம் வந்து எவ்வளோ கஷ்டமானது. அன்றாட எங்களுக்கு வேலையை கட்சி பணத்தை கஞ்சி உழைச்சன. ஆமாம், கொடுக்குறது மோடி தான். 3 நாள் திட்டம் கொடுக்குறது மோடி. தெரியாமல் தான் போட்டு விட்டாரு.
மோடி மோடி
முதல் வந்து இப்போ அக்கௌண்ட்லாச்சும் பணம் வந்து ஏற போயாச்சும் நமக்கு முழுசாக வருது இல்லை. முதல்ல முழுசாக வராதுல்ல.
அது மோடி அனுப்புனா பணம் கொடுக்குற அப்படின்றாங்க நினைச்சியா? உடனே அடிக்கிற இந்த அடி அடி எடுக்கிட்டாங்க. அது அடி சட்டான அடி அடிக்க அடிக்காண்டான்னு அவன் கெழுத்து போய் இந்த அடி அடிக்கிறான்டா. அப்ப நம்ம சுத்தாண்ட செய்யலையா அப்படின்னு நினைக்கிறேன்.
பேசுறதுக்கு வாய்ஸில் கேட்கும்.
வாயசு கேட்கிறேன் அடி
ஆ வாய்ஸ் ரெண்டு பேர் வாங்குறாங்க.
அதுக்கு ரெண்டு பேரும் விட்டாங்க. எங்கிட்ட ரெட்டாலை ஒரு ரெட்டாலை இந்த ஒத்தாலை
எந்த இடம் வந்தாலும் நம்ம உழைச்சாதான் கஞ்சி. நமக்கு
நான் வெட்டுற மாதிரி.
விவசாயம் செழிச்சாதான் நம்ம ஊர் செழிக்கும், நம்ம குடும்பம் செழிக்கும். அந்த காலத்தில் கோயில் கும்பிட்டதெல்லாம் எதுக்கு கும்பிட்டாங்க? ஊர் செழிக்கும்.